வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று பாம்பன் பாலத்தை பிரைம் மினிஸ்டர் வந்து திறந்து வச்சார்ல, ஏசியாவிலேயே முதல் வெர்டிக்கல் லிஃப்ட் பாலம் இதுதானா, வேற எங்கேயும் கிடையாது. இந்தியா அந்த சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. என்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பன் பாலத்தை இந்தியா முழுவதும் பலர் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. நேற்று பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு. பிரைம் மினிஸ்டருக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக பாஜகவுடைய நிர்வாகிகள் போயிருக்காங்க. தந்தி டிவி தலைப்பு கொடுக்குறாங்க. என்ன தலைப்பு? முன்னாள் நயினார் நாகேந்திரன், பின்னால் அண்ணாமலை, வராத ஓபிஎஸ், அனுமதி கேட்காத இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, அண்ணாமலை இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட் பிரசிடென்டா இருக்காரு, பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு, அவரை வந்து மாற்ற போறாங்க மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. அப்படி மாத்துனா தமிழக பாஜக ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பயம் வந்து இருந்துச்சு. அண்ணாமலையுடைய இந்த 3 வருட உழைப்பு வீணாயிருமே அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக தமிழக மீடியாக்கள் கூவிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அண்ணாமலை மாற்ற போறாங்க, அண்ணாமலையை நீக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிடுறது. இப்போ பாருங்க, தந்தி டிவியுடைய தலைப்புல நயினார் முன்னால் அண்ணாமலை பின்னால் இந்த தலைப்பு இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. ஏன்னா நம்ம ஊர் மீடியாக்கள் சொன்ன எந்த விஷயம் உருப்படியாக நடந்திருக்கு. அவங்க ஒரு விஷயம் முன்னாடி நம்ம கிண்டலுக்கு சொல்லுவோம்ல, வானிலை ஆய்வு மையம் மழை வரும்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ மழை வராது, மழை வராதுன்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ மழை வரும் அப்படின்னு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் கிண்டலுக்காக நம்ம பேசுவோம் ஸ்கூல் படிக்கும் போது. அது மாதிரி நம்ம ஊர் மீடியாக்கள் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்களா, நடக்கும்னு சொன்னாங்கன்னா அது டெஃபினட்டாக நடக்காது. அண்ணாமலையை மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போதான் உருவாக தொடங்கியிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தந்தி டிவி இன்னொரு ஒரு வதந்தியை பரப்பி விட்டுருக்காங்க. தந்தி அப்படிங்கிறதுக்கு பதிலாக வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திக்கோங்க அப்படின்னு கூட கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. அப்படி தந்தி டிவி என்ன தெரியுமா செய்தியை வெளியிட்டிருக்காங்க? பாம்பன் பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பிரைம் மினிஸ்டர் திறந்து வைத்த சில நிமிடங்கள்லேயே அந்த செங்குத்து தூக்கு பாலத்துல பழுது ஏற்பட்டிருக்கு, அதிகாரிகள் அந்த பழுதை சரி செய்ய இவ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி செய்தி வெளியிட்டிருக்காங்க. முன்னாடி புதிய தலைமுறையில வேலை பார்த்த நிரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவரும் இது மாதிரி ஒரு ஃபேக் நியூஸை அடிச்சு விட்டுருக்காரு. உடனே ரயில்வே என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்துருக்காங்க? Don't spread rumour, the 16104 Rameswaram to Tambaram express இருக்கு பார்த்தீங்களா, அது departed on time and successfully crossed the new Pamban bridge அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோடையே ரயில்வே வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த பாம்பன் பாலம் வந்து இந்த செங்குத்து பாலம் இருக்குல்ல, அது வந்து கீழே இறங்குறதுல பழுது வந்துருச்சு, மேலே ஏறிடுச்சு, அது கீழே இறங்குறதுல பழுதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காங்க மீடியாக்கள். ஆனால் அதனுடைய டெக்னாலஜி அப்படிதானா. இப்போ ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகணும், ட்ரெயின் கிராஸ் ஆன உடனேயே அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ண உடனேயே அந்த பாலம் வந்து வெர்டிக்கலாக வந்து லிஃப்ட் ஆகணும். லிஃப்ட் ஆன உடனேயே கீழே கடலில் கப்பல் வந்து அந்த வழியாக டிராவல் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். ட்ரெயின் என்ன ஆகுது, அந்த பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ண உடனேயே அந்த வெர்டிக்கல் லிஃப்ட் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, செங்குத்து பாலத்தை வந்து கிராஸ் பண்ண உடனேயே அந்த செங்குத்து பாலம் வந்து மேலே அப்படியே லிஃப்ட் ஆகுது. லிஃப்ட் ஆன உடனேயே அந்த ட்ரெயின் டோட்டல் அந்த பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேலே லிஃப்ட் ஆன அந்த செங்குத்து தூக்கு பாலம் கீழே வந்து இறங்குமா. இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் நம்ம ஊர் மீடியாக்கள் ட்ரெயின் அந்த செங்குத்து தூக்கு பாலத்தை கிராஸ் பண்ண உடனேயே ஏன் வந்து அந்த லிஃப்டான பாலம் கீழே வந்து இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. டெக்னாலஜி அதுதாங்க. முழுவதுமாக அந்த பாம்பன் பாலத்தை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் லிஃப்டான செங்குத்து தூக்கு பாலம் கீழே இறங்கும். இதுதான் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி அடிப்படையில் தான் அதை வந்து கட்டியிருக்காங்க, பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பேசிக்கான விஷயம் கூட தெரியாம இந்த செங்குத்து தூக்கு பாலத்தில் பழுது ஏற்பட்டிருக்கு, மேலே லிஃப்டான பாலம் கீழே இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு காமன் சென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியெல்லாம் டேக் பண்ணி பாஜகவினர் கிளி கிளின்னு கிழிச்சுக்கு இருக்காங்க. பழைய பாம்பன் பாலத்துக்கும் இப்போ புதிய பாலத்துக்கும் என்ன தெரியுமா டிஃப்ரென்ஸு? இந்த டிஃப்ரென்ஸை சொல்கிறேன். இது இன்ஜினியரிங் இந்தியாவுடைய முழுக்க முழுக்க மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்தியா தான் முழுவதுமாக இதை தயாரிச்சிருக்காங்க. முன்னாடி ஒரு பாலம்லாம் தயாரிக்கிறோம் அப்படின்னா வெளிநாடுகளுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பர்ட்டெல்லாம் பயன்படுத்தி நம்ம பாலம்லாம் அமைச்சுக்கிருந்தோம். ஆனால் இப்போ முழுவதுமாக இந்தியர்கள் தான், இந்தியாவுடைய உழைப்புல தான் இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. பழைய பாலம் 1907 கட்டப்பட்டுச்சு. இது 2025. பழைய பாலம் கட்டுறதுக்கு 7 வருடங்கள் ஆனிச்சான். ஆனால் இந்த புதிய பாலத்தை 4 வருடங்களில் கட்டி முடிச்சிருக்காங்க சக்சஸ்ஃபுல்லாக. கடலுக்கு அடியில் அஸ்திவாரம் இருக்குல்ல, பழைய பாலத்தில் 6 அடி அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த புதிய பாலத்தில் 125 அடி அஸ்திவாரம் கடலுக்கு அடியில் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த பாலத்தை, பழைய பாலத்தை திறப்பதற்கு மேன் பவரை பயன்படுத்தினாங்க, மனித சக்தியை பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ இந்த புதிய பாலம் பார்த்தீங்கன்னா மேன் பவர் தேவையில்லை, ஸ்கெர்சர் ரோலிங் லிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னாலஜியை பயன்படுத்தி ஆட்டோமேட்டிக்காக அந்த பாலத்தை திறப்பதற்கும் மூடுவதற்கும் டெக்னாலஜியை பயன்படுத்தி அதை திறக்கிறாங்க, மூடுறாங்க. ஆனால் முன்னாடி பழைய பாலத்தில் மேன் பவர் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. பாலத்தை திறக்க பழைய பாலம்னா 30 நிமிடங்கள் ஆகும். 30 நிமிடங்களுக்கு முன்னாடியே கரெக்டாக அந்த பாலத்தை வந்து திறக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும். 30 மினிட்ஸ் ஆகும் பாலத்தை திறக்கிறதுக்கு. அப்புறம் ட்ரெயின் வந்து ட்ராவல் ஆகி கப்பல்லாம் ட்ராவல் ஆனதுக்கப்புறம் அந்த பாலத்தை மூடுறதுக்கு 20 நிமிஷம் ஆகும் முன்னாடி. ஆனால் இப்போ பாலத்தை திறக்கிறதுக்கும் கம்ப்ளீட்டாக பாலம் திறப்பதற்கும் பாலம் மூடுவதற்கும் 5.30 நிமிடங்கள் தான். 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிருது. முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட, இந்தியா இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதான் சொன்னேன்ல, ஏசியாவிலேயே முதல் வெர்டிக்கல் லிஃப்ட் பாலம் இதுதான் அப்படின்னு சொல்றேன்ல. இவ்வளோ பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். அதுல ஒரு குறை சொல்றது, அது உண்மையிலே தப்பு நடந்துருந்துச்சு அப்படின்னா செய்தி போடுறதுல தப்பு இல்லை. ஆனால் டெக்னாலஜியே அதுதான். கம்ப்ளீட்டாக அந்த பாலத்தை ட்ரெயின் வந்து அந்த எண்டுக்கு போய் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேலே லிஃப்டான செங்குத்து தூக்கு பாலம் கீழே இறங்கும் அப்படிங்கிறதான் டெக்னாலஜி. அது தெரியாம செங்குத்து தூக்கு பாலத்தில் பழுது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ரயில்வே வீடியோவோட பதிலடி கொடுக்க அவசரப்பட்டு திமுக இண்டி கூட்டணி பாருங்க modi பாலத்தை திறந்து வச்ச கொஞ்ச நேரத்திலே பழுது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவசரப்பட்டு நம்ம ஊர் மீடியாக்களை நம்பி அவங்க கொந்தளிக்க, அவங்களுக்கு பாஜக தக்க பதிலடி கொடுக்க நேற்று சம்பவம் இப்படி நடந்திருக்கு. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.